Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஐம்பொன், one gram forming, micro plated அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் டாலர் செயின் வரும். உங்களுக்கு அழகா வந்து கஜலட்சுமி கொடுத்துருக்காங்க. கீழேயும் உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொன்ல எப்பயுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அழகா கஜலட்சுமி வச்ச மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான மாடல்ல வந்திருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வேணாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் கொலுசு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நியூ அரைவல் உங்களுக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்ததுலேயே வந்து அருணாக்கொடி மாடல்லே ரொம்ப வந்து உருட்டு மாடல் பார்த்துருப்போம். இது அருணாக்கொடி மாடலே சரடை மாடல்ல வந்திருக்கு. ஸோ ரொம்ப எலகண்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு ரெண்டு சவரன் இல்ல மூணு சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு கார்னர்ல இந்த மாதிரி மூணு முத்து வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து ten point five size. So normal யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு நியூ அரைவல் தான். ஸோ வந்து இதுல வந்து டூ இன் ஒன் பர்பஸ் மாதிரி, அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த சைடு வந்து பார்க்கும்போது லீஃப் பேட்டர்ன்ல செயினும், இந்த சைடு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தசாவதாரம் பேட்டர்னும் வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ யூனிக்கா அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு அஞ்சு சவரன்ல எடுத்தீங்கன்னா கோல்ட்ல எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாவும் இருக்கு. ஸோ உங்களுக்கு ரெண்டு டிசைன்ல வரப்போகுது. நீங்க வந்து இந்த சைட் போட்டா இந்த மாதிரி இந்த டிசைன்லையும், இந்த சைட் போட்டா இந்த மாதிரி உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்லையும் வரப்போகுது. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அப்படியே வந்து நீங்க இதை கோல்டு சைனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டு செயின் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து உங்களுக்கு கொடியா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப எலகண்டா இருக்கு பாக்கிறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பட்டை டைப் டெய்லி வேர்க்கெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே போல பார்க்கவும் நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபோர் பேங்கிள்ஸ் உங்களுக்கு சேர்த்தே சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. செம்ம அழகா இருக்கு. இதோட இதோட சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா two eight two six available இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பியூர் ஐம்பொன் பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்க வந்து இது வந்து அப்படியே கோல்டு கோல்டுல வந்து ஒரு ஏழு சவரன்ல எடுத்தா எந்த மாதிரி சைஸஸ் இருக்குமோ அந்த சைஸஸ் இருக்கு. ரொம்ப நீட்டா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி தான் வந்து பார்த்துருக்கோம். ஃப்ளாரல் டிசைனில் உங்களுக்கு கம்மல் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக் டிசைனோட வரப்போகுது. அதே போல் கீழேயுமே வந்து அழகாக வந்து ஹேங்கிங்ல ஹேங்கிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அது சும்மா கையில் வச்சிருந்தாவே அவ்வளோ அழகாக ஆடிட்டு இருக்கு. ஸோ பாருங்க, நான் கையை ஆட்டவே இல்லை, ஆனால் அவ்வளோ அழகாக ஆடிட்டு இருக்கு. செம்ம க்யூட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. இதுல வந்து ruby emerald white stones use பண்ணிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, அப்படி ட்ரெடிஷ்னல் வேறங்க இருக்கு. இதுக்கு உங்களுக்கு சைட் மாட்டல் இல்லைன்னா சுத்து மாட்டல் வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரோம், அதுவுமே இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துருக்கோம், ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு சூப்பரான பியூர் ஐம்பொன் கொலுசு தான் வந்து பார்த்துருக்கோம். ஐம்பொன்லேயே வந்து ஒரு ஃபியூஷன் கொலுசுன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப ட்ரெண்டியாக ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. மோஸ்ட்லி இது மாதிரி வந்து முகப்பு செயின் நம்ம சேனல்ல வந்து பார்த்துருப்போம். இது வந்து உங்களுக்கு கொலுசுல வருது. ஸோ இதுலயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கார்னர்ஸ்ல வந்து உங்களுக்கு மூணு முத்து வச்சு கொடுத்துருக்காங்க, சவுண்ட் வரும். அதே போல இது வந்து உங்களுக்கு சென்டர் ஆஃப் the கொலுசுல வரும். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அழகா வந்து கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. ஒரு ரெண்டரை சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸோ செயின்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு பார்க்கறதுக்கு, அழகா இருக்கு. மேலேயும் வந்து உங்களுக்கு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அச்சசல் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ கோல்ட்ல ஒரு ஒன்றரை சவரன் லேட்டா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவும் அவ்வளோ கியூட்டா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கா ரொம்ப யூனிக்கா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கான பர்ஃபெக்டான பீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நம்ம சேனல்ல எப்பயுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் வரும். நோ ஷிப்பிங் காஸ்ட் நாங்கள் வந்து சார்ஜ் பண்றதே கிடையாது. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் வரப்போகுது. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இது வந்து நீங்க ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கூட நீங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் எடுத்தா எந்த காவிங்ஸ் இருக்குமோ அந்த காவிங்ஸ் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலிங்லாம் அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா இதுவுமே பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் வரப்போகுது. ஸோ பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கு. முன்னாடி நம்ம வந்து பார்த்தது வந்து இந்த மாதிரி பட்டை டைப்ல வரப்போகுது. இதுவுமே பியூர் ஐம்பொன் உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஐம்பொன் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்க்கும் ஐம்பொனுக்கும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதோட சத்தம் வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படியே கோல்டு பேங்கிள்ல எந்த மாதிரி சத்தம் வருமோ அந்த மாதிரி சத்தம் வரும். இது வந்து ஃபோர் பேங்கிள் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு பாக்குறது. எங்களுக்கு ரெண்டு பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்க வந்து தரும். அது வேணும்னாலும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஃபோர் பேங்கிள் சேர்ந்தே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுல வந்து உங்களுக்கு two eight two six two four two two கூட அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் கொலுசு தான் வந்து பார்த்துருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கார்னர்ஸ்ல வந்து உங்களுக்கு முத்து வந்தது. ஸோ ரொம்ப யூனிக்கா இருக்கு. எனக்கு ரொம்ப மெலிசாலாம் போட போட கொஞ்சம் தெறிப்பா போட பிடிக்கும், எனக்கு கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஒரு மூணு சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்க கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. காலில் வந்து போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப யூனிக்காவும் இருக்கும், பார்க்கவும் பெருசாவும் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா கேட்பாங்க எத்தனை சவரன் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பர் பியூர் ஐம்பொன் தாலி சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அருணா கொடி மாடல் வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. த்ரீ பால்ஸ் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு செம்ம ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு சவரன்ல கோல்டில் எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அவ்வளோ கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. நீங்க தாலி சரடுல தாராளமா ஆட் பண்ணிக்கலாம். இல்ல நான் வெறும் செயினா யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு மூணு சவரன்ல எங்களுக்கு ஒரு சரடு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா சொன்னீங்க கேட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சரடா இது. மூணு சவரன் திக்னஸ்ல அழகா வரக்கூடிய ஒரு சூப்பரான சரடு. உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வந்துடும். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. இதுலயுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வந்திருக்கு. ஒரு அஞ்சு சவரன் திக்னஸ்னா நீங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் சின்னதா போட பிடிக்கும் அப்படின்னா வந்து இதை தாராளமா நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான சங்கு வச்சு சங்கு வச்ச ஒரு டாலர் செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. நல்ல பட்டை செயின் ஹாட் இன் ஷேப்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த டாலரே உங்களுக்கு கோல்டில் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சவரன் போல வரும். மொத்தமே உங்களுக்கு ஏழு சவரன் திக்னஸ்ல இருக்கும். நல்லா வந்து ஒரு அழகான ஒரு யூனிக்கா ஒரு டாலர் செயின் போடணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பியூர் ஐம்பொண்ணும் உங்களுக்கு கூட. ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட நீங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான அவ்வளோ சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்க கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலையுமே யூஸ் பண்றாங்க. ஸோ ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அழகா எடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Ruby emerald white stones use பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. ஆனா இதை வந்து சேல்ஸ்க்கு கிடையாது. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கிவ் அவேவா வந்து நான் அனௌன்ஸ் பண்ண போறேன். ஸோ இந்த கிவ் அவேல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியதுலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அழகா சூப்பரா ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண வேண்டியதுதான். ஸோ க கமெண்ட் பிக்கர் மூலமா நெக்ஸ்ட் வெனஸ்டே வந்து நான் கிவ் அவே வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்றேன். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. இந்த ஸ்டட்டுக்கு யார் சொந்தக்காரன்னு பார்க்கலாம். ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு ஒரு சூப்பரா லைக்கும் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.